பூட்டுத்தாக்கில் உள்ள சிஎம்சி மருத்துவமனை கிளையில் இந்தியாவிலேயே முதல் முறையாக குழந்தைகளுக்கான தனி மருத்துவ சிகிச்சை மருத்துவமனை ரூபாய் 300 கோடியில் அமைக்கப்படுகிறது. சிஎம்சி நிர்வாக இணைய இயக்குநர் ரூபன் செல்வராஜ் பேட்டி. ராணிப்பேட்டை மாவட்டம் பூட்டுத்தாக்கு பகுதியில் அமைந்துள்ள சிஎம்சி கிறிஸ்தவ மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிஎம்சி இணை இயக்குநர் டாக்டர் ரூபன் செல்வராஜ், டாக்டர் சதீஷ்குமார் கூட்டாக செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார்கள்.
சூப்பர் ஸ்பெஷாலிட்டிஸ் குழந்தைகளுக்காக ஒரே இடத்துல கிடையாது. ஸோ ஒன்று ஒன்று ஒரு தனி டிபார்ட்மெண்ட். டாக்டர் வந்து சொல்லுவார் உங்களுக்கு என்னெல்லாம் டிபார்ட்மெண்ட் இருக்குது, அது எந்த விதமாக நம்மளுக்கு நன்மைகள் வரும்னு அவர் சொல்லுவார் உங்களுக்கு. ஆனால் இது வந்து சிஎம்சி வந்து 1928 வந்து ஹோம் ஃபார் டெஸ்டிடியூட் சில்ட்ரன் அப்போ ஐடா ஸ்கடர் ஸ்டார்ட் பண்ணாங்க. இப்போ அதுக்கப்புறம் 1940 வந்து பீடியாட்ரிக் டிபார்ட்மெண்ட் ஃபார்ம் ஆச்சு. இன்னைக்கு வந்து ஆல்மோஸ்ட் 80 to 90 years இந்த குழந்தைகள் நல மருத்துவமனை மெயின் ஹாஸ்பிட்டலில் ஒரு வருஷத்துக்கு வந்து ஆல்மோஸ்ட் 1.5 to 2 lakh குழந்தைகள் பார்க்குறாங்க. இப்போ அந்த டிபார்ட்மெண்ட்டை மெயின் ப்ராட் ஸ்பெஷாலிட்டி பீடியாட்ரிக்ஸ் அங்கே தான் இருக்கும். ஆனால் ஹையர் ஸ்பெஷாலிட்டிஸ் வந்து இந்த இடத்துக்கு வருவாங்க. இந்த ஹாஸ்பிட்டல் வந்து இது மாதிரி ஒரு சிமிலர் ஹாஸ்பிட்டல் வந்து கனடாவில் இருக்கு, சிக் கிட்ஸ் கனடான்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல தான் ஹையர் ஸ்பெஷாலிட்டி குழந்தைகளுக்கு பீடியாட்ரிக் கார்டியாலஜி, பீடியாட்ரிக் நெஃப்ராலஜி அந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ அந்த நிறுவனம் மாதிரியே நம்ம இங்கே வந்து பண்ணுறோம். இது வெள்ளூர் மக்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு பெரிய பெருமை. இன்னொன்று வந்து என்ன சொல்லணும்னா, இந்த பில்டிங் வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஒரு 1.5 to 2 இயர்ஸில் இந்த பில்டிங் நாங்கள் முடிச்சிடுவோம். டாக்டர் லல்லு அந்த பில்டிங் பற்றி உங்களுக்கு சொல்லுவாங்க. ரெண்டு பில்டிங் கட்ட போகிற நிறுவனம் வந்து அமரா இன்ஃப்ரா. ஸோ அந்த பில்டிங் வந்து இப்போ ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த பில்டிங்காக வந்து we are very happy to announce that we got a generous amount of donation from Fairfax Holding Canada, அப்புறம் பெஸ்ட் குரூப் ஒரு குரூப். இந்த ரெண்டு குரூப்பும் சேர்ந்து தான் அவங்க வந்து இந்த generously they given lot of ஒரு தொகையை கொடுத்து இந்த பில்டிங்கை கட்டணும்னு சொல்லியிருக்காங்க as part of their charity. So அவங்களுக்கு நாங்கள் நன்றி சொல்கிறோம். இந்த பில்டிங் வந்து திருப்பி என்ன சொல்ல வரேன்னா, நம்மளுக்கு எல்லாருக்குமே ஒரு பெருமையான ஒரு விஷயம். டாக்டர் இப்போ அந்த டிபார்ட்மெண்ட்ஸை பற்றி கொஞ்சம் சொல்லுவாங்க. இந்த பில்டிங் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 300 கோடி.
நம்ம அசோசியேட் டைரக்டர் டாக்டர் தீபக் சொல்வார் சொன்ன மாதிரி இதான் முதல் முறையா இந்தியாவில் அந்த மாதிரி paediatric super speciality hospital first time நம்ம வெள்ளூர்ல வருது. அவர் சொன்ன மாதிரி ஆல்ரெடி நம்ம வந்து இப்போ இந்த எல்லா ஸ்பெஷாலிட்டியுமே அந்த மெயின் ஹாஸ்பிட்டல்ல இருக்குது. ஆல்மோஸ்ட் வருஷத்துக்கு 1.5 லட்சம் குழந்தைகள் ஓபிடியா பார்க்குறோம். ஆல்மோஸ்ட் 7000 குழந்தைகள் நம்ம வந்து அட்மிட் பண்ணி பார்க்குறோம் ஒரு வருஷத்துக்கு. அங்க எக்ஸ்பான்ஷன் பண்றதுக்கு இடம் இல்லாத காரணத்தினாலும் பிளஸ் இந்த மாதிரி ஒரு ஸ்பெஷாலிட்டி பிளாக் புதுசா நாங்க இங்க கொண்டு வர போறோம். ஸோ பேசிக் குழந்தைகள் நலனுக்குள்ள தேவையான விஷயங்கள்லாம் இன்னும் அந்த மெயின் ஹாஸ்பிட்டல் அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஹாஸ்பிட்டல்ல சூப்பர் ஸ்பெஷாலிட்டின்னு சொல்லுவோம். குழந்தைகளுக்குள்ள இருதய நோய், இருதய நோய் சர்ஜரி டாக்டர், ஹெமட்டாலஜி ரத்த சம்பந்தமானது, கேன்சர் சம்பந்தமான டிபார்ட்மெண்ட், குடல் சம்பந்தப்பட்ட கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜி, எண்டோக்ரனாலஜி, நெஃப்ராலஜி கிட்னி சம்பந்தப்பட்டது, பிளஸ் ருமட்டாலஜி முடக்குவாதம் சம்பந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட், பிளஸ் ஐசியூ, எமர்ஜென்சி மற்றும் சர்ஜரியில குழந்தைகளுக்குள்ள எலும்பு doctor surgery, ENT, paediatric ENT, paediatric neuro surgery, paediatric neurology, இந்த மாதிரி ஸ்பெஷாலிட்டி, சூப்பர் ஸ்பெஷாலிட்டிக்கு தேவையான டிபார்ட்மெண்ட்ஸ் மட்டும் இங்கே மூவ் பண்ண போறாங்க. ஸோ நாங்கள் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி பண்றதுனால இன்னும் அந்த ஸ்பெஷாலிட்டிஸ் எல்லாம் இன்னும் நல்லா வளர்ச்சி அடைஞ்சு வெள்ளூர் மக்களுக்கும் இந்திய மக்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். என் நேம் டாக்டர் சதீஷ்குமார்.
இப்போ அங்க செயல்படுறது இங்க முழுமையா மாத்துறீங்களா? அங்க அங்கேயும் இருக்குமா?